Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஆண்டவரை தேடுறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தா எல்லாருமே ஆண்டவரை தேடுறோன்னு சொல்லுவோம். ஆனால் டெய்லி நான் ஜெபிச்சோம், எனக்கு ஏன் பதில் இல்லை? நான் டெய்லி ஆண்டவரை தேடுறேனே, ஆனாலும் ஏன் என் சத்தம் கேட்கப்படுறதில்லை? ஏன் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தரலை? ஏன் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி அநேக நேரத்தில் நம்ம புலம்புறது உண்டு. வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள். எப்போ நம்ம தேடினா ஆண்டவரை பார்க்க முடியுமோ அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவரை தேடணும். அதே போல் அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். பக்கத்தில் இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரை தேடுறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அவனை நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா, எப்படி எங்கேருந்து கூப்பிட்டாலும் ஆண்டவர் வந்து பதில் கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு சாதாரண ஒரு அதிகாரிகளுக்கோ இல்லை ஒரு முதலமைச்சருக்கோ இல்லை ஒரு பெரிய வசதி படைத்தவர்களுக்கோ இருக்கிற முக்கியத்துவத்தை நம்ம ஆண்டவருக்கு கொடுக்குறோமான்னு நம்மளும் கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய உன்னதமான தேவன் நம்ம கேட்ட உடனே நம்ம அசால்ட்டாக எப்போனாலும் நான் கேட்டுக்கிடுவேன், எப்படினாலும் பேசிக்கிடுவேன். அது வந்து ஆண்டவரோடு உள்ள உறவு. எப்போவுமே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு பயணித்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு ஐக்கியத்தை உங்களுக்கு வளப்படுத்தும். அதை தாண்டி நம்ம அன்போடு பாசத்தோடு அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு எப்போ தெரியும்னா, அவர் எப்போ அவரை தேடினா நம்ம பார்க்க முடியுமோ அவரை நேராக போய் பார்க்குறதுக்கு. அது எப்போ தெரியுமா? அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் எழும்பி ஆண்டவரை நோக்கி ஜெபிச்சோன்னா அவரை நம்ம ஈஸியாக பார்க்க முடியும், நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வாங்க முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், அதிகாலையில் ஜெபிக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் நம்ம அதை தூக்கத்தை தியாகம் பண்ணுறதுக்கு வருத்தப்படுறோம். அதனால அதிக நாட்கள் காத்து நிற்கிறோம். இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு காரியத்துக்காக நீண்ட நாளாக ஜெபித்து பலன் இல்லைன்னா, நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு 4 மணிக்கு யாரும் எழும்புறதுக்கு முன்னாடி எழும்பி ஆண்டவரை தேடி பாருங்கள். ரெகுலராக உங்கள் டைமை ஆண்டவருக்காக கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார். அவரை எப்போ போய் பார்த்து பேசினா அந்த காரியம் வாய்க்கும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த நேரத்தில் போய் கேட்காம இருக்கிறது நம்மளுடைய இயலாமை, அறியாமைன்னு சொல்லலாம், நம்மளுடைய முட்டாள்தனம்னு சொல்லலாம். அதனால் ஆண்டவரை தேடுனா கிடைக்குங்கிறது தெரியும். அதிகாலையில் போய் தேடினா நிச்சயமாக ஆண்டவர் செய்வார். அதனால் அவர் கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அளவில்லாத ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.